ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா ஹோட்டல் சரவணபவன் தக்காளி சட்னி தாங்க. சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இதுக்கு முதல்ல
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அஞ்சாறு மிளகா வத்தல் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். அரை டீஸ்பூன் சின்ன சீரகம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். நாலஞ்சு பல் பூண்டு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வசங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கும்போது அந்த புளிப்பு உரைப்பு எல்லாமே பேலன்ஸ் ஆகும். ஒரு சின்ன சைஸ் அளவு சுண்டக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் சேர்த்து ஒரு நிமிஷம் அளவுக்கு வேக விட்டால் போதும். நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்து வந்துடலாம். சட்னியை அரைச்சி வச்சாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது தாளிக்காமல் கூட இந்த சட்னி சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ இதில் தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு மிளகா வத்தலை வெட்டி போட்டுக்கிடுவோம், வாசமாக இருக்கும் அந்த தாளிப்புக்கு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு சிட்டிகை அளவுக்கு மணமாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். தாளிப்பை எடுத்து அப்படியே சட்னியில் சேர்த்துக்கலாம். அருமையான சரவணபவன் ஹோட்டல் தக்காளி சட்னி ரெடிங்க. இன்றைக்கி இந்த சட்னிக்கு நான் இட்லி வச்சுருக்கேன். நல்ல பஞ்சு போல் இட்லிங்க. அதுக்கு இந்த சட்னி நம்ம தொட்டு சாப்பிடலாம். சூப்பரான சட்னிங்க. செஞ்சிங்கன்னா அடிக்கடி இந்த சட்னி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அப்படியே இந்த இட்லியை பிச்சு சட்னி அவ்வளோத்தையும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குங்க. நம்ம போட்ட புளிப்பு உப்பு உரைப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. வெல்லம் சேர்த்ததுனால அந்த புளிப்பு ரொம்ப தெரியல, ரொம்ப அருமையாக இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.